கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பவுலுக்கு ஏன் முள் கொடுக்கப்பட்டது என்ற தலைப்பின் கீழ் இந்த வீடியோவை நாம் காண இருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அதை என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. எட்டாம் வசனத்தில், அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படிக்கு என் பலவீனத்தை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன் என்று பவுல் கூறுகிறார். இந்த இடத்தில் பவுலுக்கு ஏன் இந்த முள் கொடுக்கப்பட்டது என்று நாம் பார்த்தால், இந்த வசனமே தெளிவாக சொல்லுகிறது, எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என்று. இதே அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், ஒருவன் மூன்றாம் வானம் மட்டும் சென்றான் என்று. அது பவுல்தான் என்று நாம் நிதானிக்கிறோம். இப்படிப்பட்ட வெளிப்பாடை பெற்ற பின்புதான் அவர் சொல்லுகிறார், நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று. இயேசு புதிய ஏற்பாட்டு சபையின் மூளைக்கல் என்றால் பவுல்தான் அந்த சபைகளுக்கெல்லாம் அஸ்திபாரம் போட்டவர். அப்படிப்பட்ட பவுல் சொல்லுகிறார், எனக்கு மாம்சத்தில் ஒரு முள் உண்டு என்று. அதனால் நான் மேன்மை பாராட்டாதபடிக்கு அந்த முள் என்னை கொட்டும் சாத்தானாய் இருக்கிறது என்று. பவுல் என்ன மேன்மை கொண்டார் என்றால், மூன்றாம் வானம் வரை சென்றவர். ரோமர் புஸ்தகத்தில் இரட்சிப்பில் ஆரம்பித்து தெசலோனிக்கர் புத்தகத்தில் இயேசுவின் வருகை வரைக்கும் கிறிஸ்துவின் பிரமாணங்களை உலகிற்கு எடுத்து வைத்துள்ளார் தனது நிருபங்களின் மூலம். மேலும் அதிசயம், அற்புதம் என்று கிறிஸ்துவுக்காக பல பாடுகள் பட்டு அவருக்காகவே மரித்தும் இருக்கிறார். அப்படிப்பட்ட பவுல் சொல்லுகிறார், இந்த முள் எனக்கு சந்தோஷமாய் இருக்கிறது. ஏனென்றால் பெருமை என்ற விதையை பிசாசானவன் என்னில் விதைக்காதபடி எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவினால் தான் எல்லாம் செய்தேன், இயேசுவுக்கு மேல் என்னை நான் உயர்த்தக்கூடாதபடிக்கு இந்த முள் உள்ளது. அந்த முள்ளை பார்க்கும் போதெல்லாம், இது நீயாக செய்யவில்லை, நீ இயேசுவின் துணையோடு தான் செய்தாய், உன்னால் ஒன்றும் முடியாது என்று அந்த முள்ளை பார்க்கும் போதெல்லாம் எனக்குள் சொல்லி கொண்டிருக்கிறது. அதனால்தான் நான் என்னை மேன்மைப்படுத்தாமல் என்னை தாழ்த்துகிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் இயேசுவானவர் அந்த முள்ளையும் ஜெயித்திருக்கிறார் என்பதை எனக்கு நினைப்பூட்டுகிறதற்காகத்தான் இந்த முள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் கருதி இந்த பலவீனத்திலும் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
அடுத்ததாக, ஏன் பவுல் அந்த முள் சாத்தானின் தூதனாய் இருக்கிறது என்கிறார் என்றால், மத்தேயு பதிமூன்று இருபத்தி ரெண்டு, முட்கள் இடத்தில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாய் இருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்ய மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதினால் அவனும் பலனற்று போவான் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்தின் மூலம் நாம் கிறிஸ்துவின் வார்த்தையை கொண்டு வைராக்கியம் கொண்டு இருந்தாலும் உலக கவலை, அதாவது சரீரத்தில் ஏதும் வியாதி இந்த மாதிரி காரியங்கள் இருந்தாலும், ஐஸ்வர்ய மயக்கம், போதுமான ஐஸ்வர்யம் தேவன் நமக்கு கொடுத்து இருந்தாலும் இன்னும் என் பிள்ளைகளுக்கு சேர்க்க வேண்டும் என்ற அந்த உலகத்தின் காரியங்களையே சிந்தித்து கொண்டு இயேசுவை கிட்டி சேராமல் இருப்பதும் பிசாசினால் விதைக்கப்படுகிற முள்தான். உலக கவலை, ஐஸ்வர்யம் என்ற இரண்டை வைத்து சாத்தான் நம்மை நெருக்கி போட பார்க்கிறான். இந்த உலக கவலையைத்தான் பிசாசானவன் பவுலுக்கு கொடுக்கிறான். நீ என்ன ஊழியம் செய்தாலும் பார், நான் உனக்கு கொடுத்திருக்கிற முல்லை பார் என்று அவரை கொட்டிக்கொண்டே இருக்கிறான். இதுதான் பவுலின் மேன்மையிலும், இதனால் தான் பவுலை மேன்மைப்பட விடாமல் சாத்தான் அவனை கொட்டுகிறான் என்று அவர் கூறுகிறார். இயேசு நமக்காக முள்மூடி சூட்டினார். பிசாசு நமக்காக வைத்திருக்கும் பெரிய பெரிய முள்ளுகளை எல்லாம் அவர் ஏற்கனவே சிலுவையில் அறைந்து விட்டார், அவற்றை வென்றும் விட்டார். ஆகிலும் சிறிய முள் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. சிலுவையின் பாதையில்தான் பரலோக ராஜ்யம் செல்ல வேண்டும். பாடுகள் மத்தியில்தான் பிரவேசிக்க முடியும். மூன்றாவதாக, ஏன் மூன்று முறை ஜெபித்தும் பதில் வரவில்லை பவுலுக்கு என்றால், அவர் கிருபை நமக்கு போதும் என்பதால். பலவீனத்தில்தான் அவர் பலன் பூரணமாய் விளங்கும். சில சில காரியங்களை பிசாசு நமக்கு முன்பாக வைக்கும்போது கிறிஸ்து அனுமதிப்பார். அந்த முள் இருந்தால்தான் நாம் அவரை நோக்கி வருவோம், இல்லையெனில் உலகத்தின் பின் சென்று விடுவோம். பவுல் என்ன செய்கிறார் என்றால், எனக்கு பலவீனம் உண்டுதான், ஆனாலும் இந்த பலவீனம் என்ன இருப்பதால் தான் தேவ பலம் எனக்கு வருகிறது. அதனால் தான் பலவீனத்தை குறித்து நான் வருத்தப்படாமல் தேவ பலம் எனக்கு வருகிறது என்று நான் சந்தோஷப்படுகிறேன் என்கிறார். நாமும் நம்முடைய முள்களை எல்லாம் நினைத்து கொண்டே கலங்கி கொண்டிராமல் இயேசு நமக்கு கொடுத்திருக்கிற பலனை கொண்டு அவருக்காக அவர் நியமித்திருக்கிற நாள் வரை சந்தோஷித்து இந்த பூமியில் வாழ்வோம். இவ்வுலக பாடுகள் நம்மை ஒன்றும் செய்யாது. இனிவரும் மகிமைக்கு அவை ஒப்பாகாது. காத்திருப்போம் அவருக்காக. ஆமேன்.